விழா மேடையில வள்ளலார் சுவாமிகள் தன் திருக்கரத்தால் எழுதிய திருவருட்பா ஓலைச்சுவடி அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டது. ஏங்க, இது வரைக்கும் அந்த ஆளுநர் மாளிகையில வந்து எல்லா விஐபிஸும் போயிருப்பாங்க, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் போயிருப்பாங்க, பியூரோக்ராட்ஸ் போயிருப்பாங்க. ஒரு சாதாரண மக்கள் உள்ளார பிரவேசம் பண்றதுக்கு இந்த ஆளுநர் வந்து பர்மிட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த உள்ள வந்தவங்களுடைய எவ்வளவு சந்தோஷங்கள் தெரியுங்களா? ஸோ கற்பனை கெட்டாத ஒரு உலகத்தை நம்ம கண்ணு முன்னாடி இப்படிதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம், இப்படிதான் வாழ்க்கை, இதுதான் சர்வதேச மையம் கட்ட போறாங்க. நான் என்ன கேட்கறேங்க, இவங்க வந்து ஒரு திராவிட மாடல் ஆட்சி நடத்துறவங்க, இவங்க எங்க வள்ளலாருடைய ஆன்மீக நெறிக்குள்ளார நுழையிறாங்க? இவங்க இந்த பெருவழி மைதானத்தில் கட்டுமானம் கட்டாதீங்கன்னு நாங்க வழக்கு போட்டோம். அந்த வழக்குல நாங்க மென்ஷன் பண்ணிட்டோம், திருவருட்பா பகுதியில வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளே சொல்லியிருக்கிறாரு, பார்வதிபுரம் மக்கள் எனக்கு தானமாக வழங்கிய எண்பது காணி நிலம். எண்பது காணி நிலம்ன்றது வந்து நூத்தி ஆறு ஏக்கர்.
ஆளுநர் தலைமையில ஆளுநர் மாளிகையில நடைபெற்ற வள்ளலார் பிறந்தநாள் விழாவான இருநூத்தி ஓராவது விழாவில் கலந்துக்கிட்டீங்க. இதோட சிறப்பு என்ன?
வள்ளலாருடைய ஜோதிமயமானது வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு. அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருநூறு வருடங்கள் ஆனதுனால ஆளுநர் வந்து நமது தமிழக ஆளுநர் வந்து நமக்கெல்லாம் கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அன்றைக்கெல்லாம் நான் வந்து கலியுகத்தை காப்பேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொன்ன மாதிரி நமக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு கட்டாயமான தேவை இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர். அவர் என்ன செய்யறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வள்ளலாருடைய இருநூறாவது அவதார தின விழா வருதுன்னு உடனே ரொம்ப சந்தோஷம், நானும் இதுல கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வள்ளலார் மிஷன் சொல்லி இருநூறுன்னு சொல்லி ஒண்ணு உருவாக்குறோம். ஆன்மீக அன்பர்கள் மிகப்பெரியவர்கள்லாம் இதுல இணைந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் குழு அமைச்சு கண்டக்ட் பண்றாங்க. அதனுடைய கல்மினேஷன் ப்ரோக்ராம் வந்து வடலூர்ல நடந்தது. அப்போ வந்து ஆளுநர் ஐயா கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இருநூறாவது வருஷத்திலேயே வந்து ஆளுநர் மாளிகை நம்ம சென்னை ராஜ்பவன்ல வந்து ராமலிங்க சுவாமிக்கு ஒரு திருவுருவ சிலையை பிரதிஷ்டை பண்ணாங்க. இந்த வருஷம் இருநூத்தி ஒண்ணு இருநூத்தி ஓராவது அவதார தின விழாவை நீங்க வெளியில வேற எங்கேயும் பண்ண வேண்டாம், என்னுடைய ஆளுநர் காலத்தில் நான் இந்த இடத்திலேயே நான் பண்றேன்னு சொல்லி ஆளுநர் வந்து பிரியம் தெரிவிச்சு இந்த இடத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சன்மார்க்க அன்பர்களை அழைத்து, ஏங்க இது வரைக்கும் அந்த ஆளுநர் மாளிகையில வந்து எல்லா விஐபிஸும் போயிருப்பாங்க, மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் போயிருப்பாங்க, பியூரோக்ராட்ஸ் போயிருப்பாங்க. ஒரு சாதாரண மக்கள் உள்ளார பிரவேசம் பண்றதுக்கு இந்த ஆளுநர் வந்து பர்மிட் பண்ணியிருக்காங்கன்னா அந்த உள்ள வந்தவங்களுடைய எவ்வளவு சந்தோஷங்கள் தெரியுங்களா? அந்த காம்பவுண்ட் வாலை மட்டும்தான் எல்லாருமே கடந்து போயிருப்போம். அந்த காம்பவுண்ட் வாலை கடந்து போகும்போதே எட்டி எட்டி பார்ப்போம், உள்ளார எப்படி இருக்குமா அப்படி இருக்குமா. சோ கற்பனை கெட்டாத ஒரு உலகத்தை நம்ம கண்ணு முன்னாடி இப்படிதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம், இப்படிதான் வாழ்க்கை, இதுதான் ஒரு நாள் ஒன் ஃபுல் டே எல்லாருமே உள்ள இருந்து ரொம்ப சந்தோஷமா அந்த ப்ரோக்ராமை முடிச்சு அன்னைக்கு நேற்றுக்கு வந்து ஆளுநர் வந்து அந்த இருநூத்தி ஓராவது அவதார தின விழாவை செலிப்ரேட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புரையாற்றி திருவருட்பாவின் உரைநடை பகுதின்னு சொல்லி ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டு அதுல ஒரு மிக கவனமான ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த விழா மேடையில வள்ளலார் சுவாமிகள் தன் திருக்கரத்தால் எழுதிய திருவருட்பா ஓலைச்சுவடி அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டது. அது வள்ளலாரின் அணுக்க தொண்டரான தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்களினுடைய அவங்களுடைய குடும்பத்திலிருந்து அனுமதி பெற்று இந்த உரைநடை பகுதி புக்கை எழுதினவர் வந்து அதை வாங்கிட்டு வந்து, ஏன்னா எல்லாரும் அதை பார்த்தா ஒரு புண்ணியம் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருந்தாரு. அந்த இடத்துல வள்ளலாரனுடைய ஒரு மிகப்பெரிய பக்தராகவும் ஒரு மிகப்பெரிய ஃபாலோயராகவும் ஆளுநர் அவர்கள் இருக்கிறார்.
வடலூர்ல இருக்கிற சர்வதேச மையம் அப்படின்ற பேர்ல திமுக அரசின் நில ஆக்கிரமிப்பு பத்தின வழக்கு போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சர்வதேச மையம் இப்போ ஏற்கனவே வந்து நம்மளுடைய சென்னை வள்ளுவர் கோட்டத்துல வந்து இந்து சமய அறநிலையத்துறை எதிர்த்து ஒரு பெரிய உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணோம். அதுல வந்து மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு, வடிவேலு பட காமெடியில வர மாதிரி இந்த கவர்மெண்ட்ல தேவையில்லாத ஒரு ஆணி அப்படின்னு சொன்னா அது இந்து சமய அறநிலையத்துறைன்ற மாதிரி ஏற்கனவே பதிவு பண்ணியிருப்பார். நம்ம தேவையில்லாத ஒரு ஆணியை பிடுங்கி போட்டுறணும்னு சொன்னா முதல்ல ஆணி இந்த இந்து சமய அறநிலையத்துறை ஆணி தான். ஏன்னா அது எந்தெந்த இடத்துலலாம் தேவையில்லையோ அந்தந்த இடத்துல தான் இந்த ஆணி ரொம்ப ஆழமா பதிஞ்சு போயிருக்கு. ஏன்னா ஆணி பதிஞ்சா அந்த இடம் என்ன ஆகும், செதஞ்சுதான் போகும். அந்த அடிப்படையில தான் இவங்க என்ன பண்றாங்க, இவங்க ஆணியை கொண்டு வந்து இப்போ வடலூர் வள்ளலார் சபையில பெருவழி மைதானத்துல பதிக்கிறாங்க. அந்த பெருவழி மைதானத்துல இவங்க செய்ய போற பெருவழியில மைதானத்தை செய்ய போற சர்வதேச மையத்தை எதிர்த்து அனைத்து அரசியல் கட்சிகளும் போராட்டம் பண்ணிட்டாங்க. அனைத்து ஆன்மீக பெரியவர்களும் சொல்லிட்டாங்க வேண்டாம்னு. அனைத்து சன்மார்க்கிகள் ஒரு கோடி பேருக்கு மேல இருக்கிறாங்க இந்த உலகத்துல, மொத்தம் சன்மார்க்கிகள் மட்டும் ஒரு கோடிக்கும் மேல இருக்கிறாங்க. அனைத்து சன்மார்க்கிகளும் சொல்லிட்டாங்க இந்த இடத்துல பெருவழி மைதானத்துல வேண்டாம். ஏன்னா பெருவழி மைதானத்தை பொறுத்த வரைக்கும் வள்ளலார் அவருடைய வாழ்ந்த காலத்திலேயே அந்த இடத்தில் எந்த விதமான கட்டுமானம், ஏங்க அவ்வளோ பெரிய சபையை கட்டினாருங்க அவரு. அந்த இடத்துல அவருக்கு ஒரு சர்வதேச மையம் ஒரு மண்டபம் கட்ட தெரியாதா? ஏன்னா அவருடைய காலத்திலேயே அவருடைய அணுக்க தொண்டர்கள் கேட்டிருக்கிறாங்க, ஏங்க நீங்க வந்து சாமி இந்த இடத்துல நம்ம ஒரு மண்டபம் கட்டலாம், கட்டாதீங்க இந்த இடத்தில். ஏன்னா இப்ப நீங்க வந்து சிதம்பரம் நம்ம நட ராமலிங்க சுவாமிகளுடைய வழிபடு தெய்வம் வந்து சிதம்பரம் நடராஜமூர்த்தி. அவர் அந்த இடுக்கில் நடனம் ஆடுவதாக அவர் வந்து ராமலிங்க சுவாமி பார்த்திருக்கிறார். நடராஜமூர்த்தி வந்து ஒரு இடுக்கில் நடனம் புரியும் நடராஜர் இந்த ஒரு பெருவெளியில் ரொம்ப விசாலமாக தன்னுடைய தேவ மூர்த்திகளுடன் இந்த இடத்த வந்து ஆட போறாரு, நடனம் புரிய போறாரு. இந்த இடத்தில் வந்து நடனம் புரிய வந்து உத்தர ஞான சிதம்பரம்னு அந்த இடத்துக்கு பேர் வச்சு எல்லா மக்களையும் பக்தர்களையும் இந்த இடத்தில் வந்து நடனம் புரிவாரு, நீங்க இந்த இடத்தில் வந்து தரிசனம் பெறலாமேன்னு சொல்லி அவருடைய ஆறாம் திருமுறையிலேயே பாடியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இவங்க என்ன செய்யறாங்க, சர்வதேச மையம் கட்ட போறாங்க. நான் என்ன கேட்கறேங்க, இவங்க வந்து ஒரு திராவிட மாடல் ஆட்சி நடத்துறவங்க, இவங்க எங்க வள்ளலாருடைய ஆன்மீக நெறிக்குள்ளார நுழையிறாங்க? இவங்க ஆன்மீக நெறிக்கும் திராவிட மாடலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த இடம் பெருவெளி மைதானம், ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு ஆகம விதின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இந்த சத்திய ஞான சபை இந்த வள்ளலார் சுவாமிகளுடைய தெய்வ நிலையத்துக்குன்னு ஒரு ஆகம விதி ஒண்ணு உண்டுன்னா அது அவர் சொல்படி நடப்பதுதான். அவரே எழுதி வச்சுட்டாரு, இந்த இடத்தில் பயிர் வைக்க வேணாம்னு சொல்லிட்டாரு, கிணறு வெட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாரு, மண்டபம் எதுவும் கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டாரு. எள்ளு போட்டா எள்ளு கீழே விழாத அளவுக்கு இந்த இடத்தில் கூட்டம் இருக்கும். மாதம் மாதம் பூசம் நடக்குதுங்க பூஜை. மாத பூசத்திற்கு அங்க வரக்கூடிய வண்டியினுடைய வா வண்டி வாகனங்களுடைய எண்ணிக்கையை பாருங்க, வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையை பாருங்க. இந்த மாசம் போன வாரம் நடந்த பூசத்தன்னைக்கு பாருங்க, இவங்க பெருவெளி மைதானம்ன்ற பேர்ல பண்ண அட்டகாசத்துக்காக அந்த இடத்தை மறிச்சிட்டாங்க. ஒரு குறுகிய பாதை வழியா மக்களை உள்ள அனுப்பி அந்த இடத்துல நெரிசலை உண்டு பண்ணி மாத பூசத்துக்கே இந்த கதி. இப்போ அடுத்து வரக்கூடிய தைப்பூசம் பிப்ரவரி மாசம் வரும். அந்த தைப்பூசத்தின் போது சாதாரணமாகவே பதினஞ்சு லட்சம் மக்கள் வருவாங்க. ஆனா இவங்கள்ட்ட ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, பட்டின பிரவேசத்தை எதிர்க்கிறன்ற பேர்ல அந்த பட்டின பிரவேசத்தை வந்து பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்டாங்க. இன்னைக்கு இந்த வள்ளலார் சர்வதேச மையத்தை தோன்றன்ற பேர்ல இந்த தைப்பூசத்தை உலகம் எங்கும் வள்ளலாரை இவங்களே கொண்டு போய் விட்டுட்டாங்க. எல்லாருமே அந்த இடத்தை தேடி வர்றாங்க. இப்போ அதுல இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட், புதையலை வெட்டினா பூதம் கிளம்பும். இவங்க பள்ளம் தான் வெட்டினாங்க, அங்கேருந்து பெரிய பூதம் கிளம்பிடுச்சு. என்ன நடந்தது? இந்த பெருவழி மைதானத்தில் கட்டுமானம் கட்டாதீங்கன்னு நாங்கள் வழக்கு போட்டோம். அந்த வழக்குல நாங்க மென்ஷன் பண்ணிட்டோம். திருவருட்பா பகுதியில வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளே சொல்லியிருக்கிறாரு, பார்வதிபுரம் மக்கள் எனக்கு தானமாக வழங்கிய எண்பது காணி நிலம். எண்பது காணி நிலம்ன்றது வந்து நூத்தி ஆறு ஏக்கர். அந்த பார்வதிபுரம் மக்களை வந்து சாமி எப்படி கூப்பிடுறாங்கன்னா சாலை சம்பந்திகள்னு கூப்பிடுறாரு. சாலை சம்பந்திகள் எனக்கு வழங்கிய நூத்தி ஆறு ஏக்கர் எண்பது காணி நிலம். அந்த நூத்தி ஆறு ஏக்கரும் கண்ணா பின்னான்னு சப்டிவைட் ஆகி அந்த இடத்தில் வள்ளலாருக்கு சொந்தமான நூத்தி ஆறு ஏக்கர் இடத்தில் பலதரப்பட்ட மக்களுக்கும் பட்டா பிரித்து கொடுக்கப்பட்டு கண்ணா பின்னா அந்த இடத்த சப்டிவைட் பண்ணி ஏகப்பட்ட என்க்ரோச்மெண்ட்ஸ். இப்போ அந்த இடத்த வந்து இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்கூல்லாம் இருக்கா, என்ன மாதிரியான பில்டிங்ஸ் இருக்கு, ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இருக்கா, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இருக்கா, கல்யாண மண்டபம் இருக்கா. ஏங்க நீங்க இருக்கிற இடத்த கபலீகரம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. முதல்ல இருந்த இடத்த பூரா கொடுக்குற வரைக்கும் உங்க யாருக்குமே தெரியல, தூங்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வழக்கை கொண்டு போய் போட்டு வழக்கு பதிவு பண்ணி நீதிபதி அறிவுறுத்தின பிற்பாடு தான் போய் நீங்க இடத்தையே மீட்க போறீங்க. அப்ப இருந்த இடத்தெல்லாம் கொடுத்துட்டீங்க, இருக்கிற இடத்துல நீங்க சர்வதேச மையம் கட்ட போறீங்க.
அப்ப போன இடத்த விட்டுட்டு இருக்கிற இடத்தையும் பிடிச்சிக்கிட்டு கடைசி வரையும் இந்த இடத்த யாருக்குமே இல்லாத. அப்ப இன்னைக்கு நீங்க உங்களுடைய ரெக்கார்ட்ல எடுத்து பாருங்க, ஒரு அரசாங்க நிறுவனத்தை, ஒரு அரசாங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டை எதிர்த்து பல்வேறு வழக்குகள் இன்னைக்கு இன்னைக்கு சர்வே படி ஒரு அரசாங்க துறையை எதிர்த்து ஏகப்பட்ட வழக்கு பதிஞ்சிருக்காங்கன்னா அது இந்து சமய அறநிலையத்துறையை எதிர்த்து தான். அப்படிப்பட்ட துறை எதுக்கு? அவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்துல இவங்க இன்வால்வ் ஆகணும்னு சொன்னால் இவங்க யார் யாரையோ டச் பண்ணிட்டாங்க. பட் வள்ளலார்ன்றவர் வந்து ஹை வோல்டேஜ் கரண்ட், அந்த வோல்டேஜ் கரண்ட்டை இவங்க டச் பண்ணிருக்கவே கூடாது. டச் பண்ணிட்டாங்க, அதுக்கு உண்டான எஃபெக்டை கண்டிப்பா அவரே கொடுத்துருவாரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடி நேர்னார் வள்ளலார். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க டச் பண்ணி அவர் வாடிடுவாருன்னு நினைக்கிறாங்க. அது நடக்கவே நடக்காது. கண்டிப்பா நியூட்டன்ஸ் தேர்ட் லா இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகிடும். அவங்க பெரிய லெவலில் பாதிக்கப்படப்படும்.
அமைச்சர் சேகர் பாபு அவரோட ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருந்த வள்ளலார் படத்துல பட்டை இல்லாம இருந்தது. இதை பற்றி உங்க பார்வை என்ன?
அதாவதுங்க, இவங்களுடைய முதல் இதுவே ஒரு மனிதனுடைய அடையாளத்தை அழிப்பது தான். இவங்க மனுஷனுடைய அடையாளத்தை அழிக்கணும்னா நம்மளாம் மனிதன்கள்லாம் வந்து எல்லாரும் ஒன்றுபட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு மார்க்கம் என்னன்னா ஆன்மீக மார்க்கம். நம்ம ஏதாச்சும் ஒரு குருமாரை ஃபாலோ பண்ணி தான் அந்த ஆன்மீக மார்க்கத்தை நம்ம வந்து அடைவோம். ஏற்கனவே வள்ளுவ பெருந்தகையினுடைய நெத்தியில இருந்த பட்டையை அழிச்சிட்டாங்க, முதல் பாயிண்ட். அடுத்ததா இன்னைக்கு வந்து நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ராமலிங்க சுவாமிகளினுடைய நெத்தியில இருக்கிற பட்டையை அழிக்கிறாங்க. வள்ளலாரனுடைய அணுக்க தொண்டர்களான ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அங்கேயே அவங்களுக்கான சமாதி இருக்கு. அவருடைய கல்பட்டு ஐயான்னு சொல்லி ராமலிங்க சுவாமிகளுடைய சபைக்கு பக்கத்திலேயே அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. கல்பட்டு ஐயான்னு பேரு. அவருடைய சபையில இன்னைக்கும் வந்து விபூதி தான் கொடுப்பாங்க. அவருடைய நெத்தியில பட்டை இருக்கும். இன்னொரு அவருடைய அணுக்க தொண்டரான தொழுவூர் வேலாயுத முதலியார், அவருடைய படத்துல பாத்தீங்கன்னாலும் நெத்தியில பட்டை இருக்கும். அப்போ அணுக்க தொண்டர்களுக்கெல்லாம் தெரியாதது இந்த ஒரு சேகர் பாபுக்கு தெரியுமா? அப்போ வள்ளலாரனுடைய கான்செப்ட் பட்டை இருக்கக்கூடாது, விபூதி தேவையில்லை, விபூதி அணிவது தவறுனா பாழும் நெற்றின்னு சொன்னாரு. திருநீர் இல்லா நெற்றி பாழும் நெற்றின்னு சொன்னாரு வள்ளலார். அப்போ வள்ளலார் கூடவே இருந்து வள்ளலாருக்கு கூடவே இருந்து தொண்டுகள் பண்ணி அவங்களுக்கு டெய்லி அவங்களோட இருந்து அவங்களுக்கு வரக்கூடிய ஆக்சுவலா வந்து தொழுவூர் வேலாயுத முதலியாரும் கல்பட்டு ஐயாவும் வள்ளலாருக்கு வலதுகரம் இடதுகரம் போட்டு இருந்தவர்கள். அவங்களுக்கு தெரியாம அவங்க தானே பண்ண முதல்ல பட்டை அழிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இவர் அழிக்க தேவையில்லையே, முதல்ல அவங்களே பட்டை அழிச்சிட்டு இருப்பாங்களே. இவங்க என்ன புதுசா ஒரு இன்னோவேட்டிவ் கான்செப்ட் உள்ள கொண்டு வராங்க, இவருடைய பட்டையை நாங்க எடுத்துட்டோம். ஏங்க நீங்க காப்பாத்துறதுக்கு வரலன்னா வந்திருக்கீங்க, நீங்க காப்பாத்தலனாலும் பரவாயில்ல, இருக்கிறத அழிச்சிட்டு போறீங்கன்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு அடையாளம் நம்மளுடைய ஆன்மீகம், அந்த ஆன்மீக நெறி தான். ஸோ ஒரு மனிதனுடைய அடையாளத்தை அழிப்பதுதான் மிகப்பெரிய குற்றம்.
அந்த குற்றத்திற்கு உண்டான தண்டனை டெஃபினட்டா அவங்க அனுபவிச்சே தீருவாங்க. வள்ளலார் வந்துங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் மைண்டட் பர்சன். அவர் அவரை கொண்டு போய் ஸ்கூல் நாளில் கொண்டு போயிட்டு ஸ்கூல்ல விடுறாங்க. அங்க போன உடனே அவருக்கு சொல்லி கொடுக்குறாங்க, போதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டாம். இதெல்லாம் நம்மளாம் படிச்சதுதான். வள்ளலார் பார்த்தாரு ராமலிங்க சுவாமி, நம்ம எதனா வேண்டாம் வேண்டாம்னு இருக்கே, வேண்டாம் வேண்டாம்னு எடுத்த உடனே நம்ம ஆரம்பிச்சா வேணும்னு ஆரம்பிப்போமே. நேராக நம்மளுடைய சென்னையில கந்தக்கோட்டத்துக்கு வந்தாரு. நம்மளுடைய கந்தக்கோட்டத்தில் இருக்கிற கந்தசுவாமியை தரிசனம் பண்ணாரு. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும், பெருமை மிகு நினது புகழ் பேச வேண்டும், பொய் பேசாதிருத்தல் வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வினை நான் வாழ வேண்டும், தருமமிகு சென்னையில் கந்த ஓட்டத்தில் வருள் தளவோங்கு கந்தவேலேன்னு பாடுறாரு. அப்போ வேண்டாம்னு சொன்னோம். இதெல்லாம் எந்த வயசு எந்த வருஷம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுகள்ல. அன்னைக்கு வந்து ஆங்கிலேய ஆட்சி காலம்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்டீங்கன்னா இந்த ஆங்கிலேய ஆட்சி காலம் முகமதியர் ஆட்சி காலம்னே நான் சொல்ல மாட்டேன். இவங்க எல்லாமே நம்ம வளங்களை திருட வந்தவர்கள். ஆங்கிலேயர்கள் திருடிய காலம், முகமதியர்கள் திருடிய காலம்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவங்க திருடின காலத்துல நம்மளுடைய ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்காக வள்ளலார் வந்து அன்னைக்கே நேர்மறை சிந்தனையை மக்களிடத்தில் விதைத்து எல்லாரையும் ஒரு படி உயர்த்தணும்னு போது அந்த ஜோதி மார்க்கத்தை காட்டுறாரு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, சாதி சமய சடங்குகளை தவிர்த்தார், இன பேதங்களை ஒழித்தார், எல்லாத்தையும் ஒழித்தார். எப்போ? ஆறாம் திருமுறையில் ஒழித்தார். அவர் முதல்ல எழுதின அஞ்சு திருமுறைகளை படிங்க. அவர் அஞ்சு திருமுறைகளை கடந்து வந்துதான் ஆறாவது திருமுறையில நிக்கிறாரு. நீங்க எடுத்த உடனேவே அஞ்சை தூக்கி மூட்டை கட்டிட்டு ஆறாவது திருமுறையை எடுத்து வந்து அந்த ஆறாவது திருமுறையிலையுமே அவருக்கு நிலங்கள் தானமாக வழங்கப்பட்ட பக்கத்தை எல்லாம் கிழிச்சு போட்டுட்டு உங்களுக்கு தேவையான பக்கத்தை மட்டும் நீங்க வச்சுக்கிட்டு இவர் இதை தவிர்த்தார் அதை தவிர எல்லாத்தையுமே தவிர்த்தார். எப்போ? அஞ்சு திருமுறைகளையும் கடந்து விநாயகரை பற்றி பாடியிருக்கார், முருகரை பற்றி பாடியிருக்கார், நாராயண பெருமாளை பற்றி பாடியிருக்கிறார், சிவனை பற்றி சிதம்பரம் நம்மளுடைய நடராஜ சுவாமிகளை பற்றி அவ்வளோ பாடியிருக்காரு. எல்லாத்தையும் கடந்துதான் கடைசியாக அவர் ஜோதி மார்க்கத்தை இறைவனை கண்டார். சுவாமி அவருக்கு கடைசியா காட்சி கொடுத்தாராம். ஏன்னா வந்து வள்ளலார் வந்து வாழும் வரை கடைசி வரையும் ஒரு விசனக்குறியோடையே வாழ்ந்தாராம். ஒரு ஏன்னா மக்களிடத்து ஒரு புரிதல் இல்லையே, மக்கள் இந்த மாதிரி வந்து ஒரு அறியாமையில தவிக்கிறாங்களேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாராம். கடைசியா வந்து இறைவன் வந்து அவருக்கு வந்து ஓகே நீங்க வந்து என்னை வந்து கலந்துக்கிறதுக்கான உனக்கு காலம் வந்தாச்சுன்ற ஒரு இது சொல்லும் போது மறுபடியும் அந்த விசனக்குறியோடையே இருக்காராம். அப்போ வந்து கடவுள் கேட்கிறாராம், ராமலிங்கம் நான் தான் உனக்கு எல்லா அருளையும் கொடுத்துட்டேனேப்பா, இன்னும் ஏன்பா நீ விசனத்தோட இருக்கிற?
எனக்கு நீங்க கொடுத்துட்டீங்க, என்னை போன்று இங்க இருக்கிற எல்லா மக்களும் அந்த மார்க்கத்தை அடையணும் இல்லையா? அவங்க எப்போ அடைவாங்க? அவங்களுக்கு எப்போ நீங்க அந்த அருளை கொடுக்க போறீங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது, உன்னை போல் யார் வாழ்க்கையை மேற்கொள்கிறார்களோ கண்டிப்பாக அவர்களையும் நான் இணைத்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லி சாமி சொல்றாங்களாம். அப்போ அஞ்சு திருமுறைகளையும் கடந்து ஒரு மனுஷனுக்கு அறம்பொருள் இன்பம் வீடுன்றான். நீ அறத்தையும் பார்க்கணும், பொருளையும் பார்க்கணும், இன்பத்தையும் பார்த்தா மட்டும்தான் நீ வீடை அடைய முடியும். எதையுமே தெரியாம நம்மளுடைய சங்க காலங்களில் எதையுமே வகுத்து வைக்கல. இன்னைக்கு புதுசா வந்து நான் நெத்தியில கோயில்கள்ல நான் வந்து வேற மாதிரி சர்வதேச மையம் பண்ண போறேன். சர்வதேச மையம் பண்ண வேணும், பண்ணணும்னு யாருங்க உங்களை கேட்டா பண்ணுங்க. யாரு அதாவது வந்து we are not against the project of the government. இதை நாங்கள் ஏற்கனவே கோர்ட்லையும் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் திட்டங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. நீங்கள் கோவிலிடத்தில் இதை செய்ய வேண்டாம். கோவிலிடத்தை கோவிலுக்காக மட்டுமே பயன்படுத்துங்கள். ஏங்க அந்த இடத்துல போய் நான் முதியோர் இல்லம் கட்டுறேன், அந்த இடத்துல போய் நான் சித்த வைத்தியசாலை பண்றேன், உங்களை யார் கேட்டா? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் விட்டுட்டு போக வேண்டிய இடத்தெல்லாம் கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு தெரியாத போனது பாதி, தெரிஞ்சு போனது பாதி. ஸோ இப்போ எல்லாத்தையும் நீங்க மீட்கிற வேலையை விட்டுட்டு இப்போ இருக்கிற இடத்துலையும் கட்டிட்டு டோட்டலாக வள்ளலாரனுடைய லேண்டை ஜீரோ பண்ண போறீங்க. இது வேண்டாம். அப்படி ஏதாச்சும் ஒரு யாராவது ஒருத்தர் கருத்து சொன்னா நீங்க என்ன பண்ணிடுறீங்க? அவங்க மேல ஒரு வழக்கை போட்டு கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தி அவங்களை கொண்டு போயிட்டு உள்ளார கொண்டு போய் நிப்பாட்டிடுறீங்க, ஜெயிலில் வச்சு விட்டுறீங்க. இதை தவிர்த்து நீங்க செய்த சாதனை வேற என்னவாக இருக்க முடியும்? திராவிட மாடல் சாதனை. ஒருத்தன் வந்து உண்மையை சொன்னான்னா ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சதை சொல்றான். எல்லாருக்கும் எல்லாருமே தெரிஞ்சிடாது, தெரிஞ்சதை மட்டும்தான் பேச முடியும். கற்றது கையளவு. ஸோ இதை நம்ம சொல்லும் போது நீங்க என்ன பண்றீங்க? சரி, பஞ்சாமிரதத்தை பத்தி ஒருத்தர் பேசினாருன்னு இப்போ ஒருத்தர் ரீசெண்டாக அரெஸ்ட் பண்ணீங்க, அவர் உடனே அவரை கண்டிஷன் பெயிலில் விட்டுட்டாங்க. இதுக்கு முன்னாடி கந்தர் சஷ்டி கவசத்தை பத்தி ஒருத்தர் தப்பா பேசினாரு, அவர் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சிதம்பரம் நடராஜ சுவாமிகள் கால் தூக்கி நடனம் ஆடுவதை பத்தி ஒருத்தர் கேலியாக பேசினாரு, அவர் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்போ உங்களுடைய நடவடிக்கை எல்லாமே ஒருதலை பட்சமான நடவடிக்கை. உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஆன்மீகத்தில் தயவு செய்து மசாலா தடவாதீர்கள். ஆன்மீகம் என்பது இன்னைக்கு ஆன்மீகம்ன்றது எப்படின்னா, நம்மெல்லாம் பார்த்துருப்போம், ஆ போட்டு ரெண்டு சுழி நா போட்டிருப்போம். இன்னைக்கு மூணு சுழி நா போட்டு ஆன்மீகத்தை நம்மளாம் வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த ஆன்மீகத்தை கடைபிடிப்பதற்கு ஒரு ஆண்மை தேவைப்படுகிறது. ஆண்மையுடன் ஆன்மீகத்தை நாம் கையாள வேண்டும். இப்ப இவங்களுக்கு இடையில நம்ம போனோம்னா ரைட், நீங்க என்ன வேணா நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஆன்மீகத்தை வந்து பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. ஏன்னா நமக்கான அடையாளம் ஆன்மீகம், நமக்கான அடையாளம் குருமார்கள், நமக்கான அடையாளம் கோவில்கள், கலாச்சாரத்தின் குறியீடுகள் கோயில்கள். தயவு செய்து அதை அழிக்காதீர்கள், கலாச்சாரத்தை அழிக்காதீர்கள், அடையாளங்களை அழிக்காதீர்கள். இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கலாம், ஏழு ஏழு ஜென்மாக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்துரும். இன்னைக்கு இருக்கிற காலத்துல நம்ம இன்னைக்கு சுகமா இருக்கிறோம், பதவிகளோட இருக்கிறோம், பணங்களோட இருக்கிறோம், எல்லாத்தையோடையும் இருப்பீங்க. காலம் என்பது மிகவும் கட்டாயமானது. கர்மா என்பது மிகவும் கொடியது. நீங்கள் ஒன்று விதைத்தால் இரண்டாக உங்கள் கண் முன் முளைக்கும். கவனமான நடந்து முடிந்த வள்ளலார் இருநூத்தி ஓராவது அவதார தின விழாவை பற்றியும் கருத்துக்கள் சொல்வதற்கு நேரம் ஒதுக்கி தந்த உங்களுக்கு நன்றி.